குழி தோன்றேன்னு சொல்லி கார்பரேஷன் காரங்க வந்து குழி தோண்டி குழ போடுறாங்க அவங்க மூடிட்டு போன நாலாவது நாள் எலக்ட்ரிசிட்டி போட்டுக்காரங்க வந்து குழி தோன்றாங்க அவங்க மூடிட்டு இந்த பக்கம் போனதும் அந்த பக்கம் டெலிபோன் காரங்க வந்து குழி தோன்றாங்க அவங்க மூடிட்டு போனதும் சாக்கடைக்காரங்க வந்து அவங்க குழி வெட்டுறாங்க அவங்க இந்த பக்கம் போனதும் சில பசங்க வந்து மந்திரிக்காக குழி தோன்றாங்க ஏன்டா இந்த மாதிரி குழி தோன்றீங்கன்னு கேட்டா மந்திரி வர போறாரு செடி நடப்புறாரு குடி நடப்புறாருன்றாங்க குழி தோண்டியே பழகி போயிட்டாருங்க ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் ஜனநாயகத்தை இவங்க தோண்டின குழியில புதைச்சிட போறாங்களே என்ன பயமா இருக்குது இதுதான் இந்த வாரம் நான் எழுதப் போற தலையங்க முப்பது வருஷமா இது என் கழுத்துல தொங்குது அடிக்கடி இப்படி பேசி பேசி ஏதுக்கு சோதனை வருது வரும் வரும் போன வாரம் ஆஞ்சநேய உபாசகர் இல்ல மயிலாப்பூர்ல அவர்கிட்ட உங்க ஜாதகத்தை காமிச்சு சொன்னாரு கொஞ்ச நாளைக்கு நீங்க பேசாம இருக்கிறது நல்லதுன்னு சொன்னாங்க அரசியல்வாதிங்க தான் என் வாய மூடுறதுக்கு ஆசைப்படுறாங்கன்னு நினைச்சேன் அனுமாரி ஆசைப்படுறாரு போல் இருக்குது அனுமாரி அரசியல்வாதி எல்லாரும் ஒண்ணுதானே பைத்திகாரி நான் வாயை பத்துக்கிட்டு இருந்தேன்னா நாய் கூட என்ன சேர்ந்தாது அப்பப்ப ஏதா பிரச்சனையை கிளப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கிறவன் தான் பெரிய மனுஷன் இப்ப கூட ஒரு ஜோக் எழுத போறேன் ஜோக் எழுதினாலே பிரச்சனை தானே என்னப்பா அந்த ஜோக்கு ஆஹ் அப்படி கேளு மண்ணெண்ணிக்காக ஒரு பெரிய கியூ நின்னுகிட்டு இருந்தது அந்த கியூல நின்னு நின்னு ஒருத்தனுக்கு ரொம்ப அழுத்து போச்சு கோவம் வந்து இந்த மாதிரி கியூ நுக்கிறதுக்கெல்லாம் எவன் காரணமோ போய் அவனை கொலை பண்ணிட்டு வந்துடுறான்னு புறப்பட்டான் போனவன் அஞ்சு நிமிஷத்துல திரும்பி வந்துட்டான்

நீ வாழ்க்கையிலேயே பண்ண ஒரே அதிர்ஷ்டம் புள்ளாதான். நல்ல வேலை ஒன்ன மாதிரி இல்ல சித்தப்பா என்னப்பா எல்லாரும் தான் அடிப்பாங்க நீங்க தவளியா அடிக்கிறீங்களே சரி சரி சாப்பிட

குத்துக்கல்லு மாதிரி பெற்றவங்க நாம இருக்கும் போது மணமகள் தேவை விளம்பரம் கொடுத்துருக்காரு ஊர்ல இருக்கிறவங்க நம்ம பத்தி என்ன நினைப்பாங்க ஊர்ல இருக்கிறவங்களுக்கு நம்ம பத்தி எல்லாம் நினைக்கிறதுக்கு டைம் கிடையாது அவங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது என்னமோ வர வர எல்லாமே கீழா போச்சு அப்பா நீ சுத்துனதுல உடம்பு நகவ புரியல ஆமா என்ன குதூகலமா இருக்கிற காதல் கை கூடிடுச்சா பார்த்தாச்சு பாடியாச்சு ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு விட்டாச்சு வெரி குட் ரெண்டு பேரும் சேர்ந்து குட்டி சோறா போறதுன்னு தீர்மானம் பண்ணிட்டீங்க இதுல மத்தவங்களுக்கு இன்டர்பியர் பண்ண ரைட் கிடையாது ஒரே ஒரு சின்ன அட்வைஸ் எவ்வளவுதான் எதிர்ப்பு வந்தாலும் ஊழல் மாதிரி ஸ்டடியா நிலைச்சு நிக்கணும் ஆனந்த் லதா ஒரு நாளைக்கு நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து எங்களை அறிமுகப்படுத்தி விட ஓகே நல்ல ஃபேமிலி

எனக்கு எப்படி அடிபட்டதுன்னு கேட்கவே இல்லையே நீ என்ன அரசியல் ரீதியாக அடி வாங்கியிருக்க போற அந்த பொண்ணு லதா கிட்ட யாராவது ரவுடி பசங்க கெலட்டா பண்ணிருப்பாங்க நீ போய் அந்த ரவுடி கிட்ட அடிச்சிருப்ப அவங்க பதிலுக்கு ஒன்னு அடிச்சிருப்பாங்க இதானே டேட் எனக்கு அடிபட்டு ரத்தம் வந்ததும் லத்தா துடிச்சிட்டா தங்கையும் குடிச்சுக்கிட்டா அது இல்ல பொண்ணு உனக்கு ஒரு கஷ்டம் வந்தா உடனே அந்த கஷ்டத்தை தானே வரவழிச்சுக்கிறாள் அவ பொண்ணு இவ்வளவு இருக்காள் அன்னைக்கு ஒரு நாள் பிளேட் ஆளுநா கையை கீறிக்கிட்டேன் ரத்தமா இவ வந்து பிளேடு சரியா இருக்கா உடஞ்சு போச்சா பாக்குறா இது என்ன பெரிய விஷயம் நான் கூட தான் தம்பிக்கு ஏதாவது உதவி தேவைன்னா மாங்கு மாங்குன்னு செய்வேன் அப்படியா அவசரமா எனக்கு இது வருது எனக்காக நீங்க போறீங்களா ச்சீ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க வேண்டியது தானே இதெல்லாம் வாங்கி கேட்டுக்கிடணும்னு உனக்கு அவசியமா போய் நம்ம டாக்டருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஒரு நல்ல டாக்டரை அனுப்புச்சேன் அதெல்லாம் ஒண்ணு வேணாம் எனக்கெல்லாம் சரியாயிடும் தம்பியே லெட்டருக்கு நடுவுல எனக்கு ஏதாவது மணி ஆர்டர் வந்திருக்குதா பாரு ஐயே பரதேசி சித்தப்பேன் உனக்கு என்ன குடும்பமே எதுக்குது கேங்கடேய்

என் பையன் நான் செஞ்ச இருக்கான் இவன் தப்பையே செஞ்சு மகர கட்டைக்கே நம்பதான் என் பொண்ணு அந்த பேமானி பாலாஜியோட நெருக்கமா பயத்துல நாலு மாசம் அவன் ஏமாத்திட்டு ஓடிட்டான் பெரிய தெரிஞ்ச வெக்கக்கேடு கர்ப்பத்தை எப்படியாவது கலைக்கணும்னு பொண்ண கூட்டிக்கிட்டு புத்தூருக்கு போன அங்க போய் பார்த்தா ஒரு பெரிய கியூவே இருந்துச்சு இந்த மூதேவி பாலாஜியுடைய போட்டோ தான் எல்லா கையிலயும் இருந்துச்சு இந்த பொண்ணுங்களுக்கு ஏற்பட்ட கதி உனக்கு ஏற்பட கூடாதுங்கறதுக்காக தான் இருந்து இதையெல்லாம் உனக்கு சொல்றேன் கேட்கறதும் விடுறதும் ஓ இஷ்டம் இதுக்கு மேல ஆண்டவன் விட்டபடி இந்த போட்டோ எல்லாம் குடு இன்னும் நாலு இடத்துல கொண்டு போய் காட்டணும் உன் போட்டோலயும் ஒன்னு இருந்தா குடு இந்த ஆல்பத்துல சேர்த்துக்கிறேன் மரம்மா

உன்னை பெத்த சோகத்துக்கு சேர்த்து வாசிக்க சொல்லு காதல்ல தோல்வியா மூஞ்சி மௌர கட்டிய பாரு அந்த ஆனந்தோட காதல ஆதரிச்சு ஜால்ரா தட்டுற ஆனா இங்க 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 இந்த பாலாஜியோட காதலியே அழிக்கிறிய அறிவு கட்டவன பெரிய இடத்தை ஆதரிச்சா கௌரவம் கிடைக்கும் ஆதரிச்சா அவமானம் தான் கிடைக்கும் நீ மட்டும் எப்படி அம்மா எப்படி கட்டிக்கிட்ட ஜாதகம் பார்த்தா கட்டிக்கிட்டே காதலிச்சு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் நல்ல கேள்வியை கேட்டிருக்க நல்ல எஃபெக்ட் கூடயா ஓஹோ பிளாஷ் பேக்கு வரியா சொல்றேன் ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால மூதேவி இருபத்தஞ்சு தடவை இழுக்க போறிய நினைவுக்கு வந்துடுச்சு போத நிறுத்திக்க உங்க அம்மா லூசி காப்பர் ஃபீல்ட நான் காதலிச்சது உண்மைதான் காதலிக்கும் போது கிளிகிழிப்பா தான் இருந்துச்சு ஆனா கல்யாணம்னு வரும்போது பல ப்ராப்ளம் வந்துடுச்சு தாலி கட்டனா கழுத்த நீட்டுன்னு அவ விரல நீட்டினா தாலியா மோதரமா புடவியா கவுனா சர்ச்சா கோவிலா மந்திரமா ஜபமா இப்படி பல குழப்பம் இருந்துச்சு திங்கிற தீனியிலேந்து பண்ற திவசம் வரைக்கும் ஒரே இடஞ்ச இது மறத்தலாம் உன் வாழ்க்கையில நடந்ததெல்லாம் என் வாழ்க்கையில நடக்கும் என்ன நிச்சயம் நடக்குமோ நடக்காதோ ரிஸ்க் எடுக்க நான் தயாரா இல்ல ஆக மொத்தம் கல்யாணம் இந்த கல்யாணத்தை நான் நடத்தி காட்டுறேன் நான் உன்ன பெத்த அப்பண்டா நடக்க விட்டுருவேனா நான் அப்பனுக்கு கப்ப இந்த கல்யாணம் நடக்க தான் போகுது நீ என்ன பார்த்து அப்பானு கதத்தான் போற செல்விசி பாப்பமா சேலஞ்சா சவால அக்சப்டட் ஒத்துக்கிறேன் ஓகே சரி பிளடி போல் போறேன்